நான் வந்து பஸ்ஸில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பின்னாடி ஒரு பாப்பா வந்து என்னை பார்த்துட்ருக்கா பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப்பும் நானும் வந்து இப்போ ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ ரிஷபோட அப்பா வந்து ஒர்க்குக்கு போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்ததுக்கப்புறம் கிளம்பிட வேண்டிதான். பஸ்ஸில் அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. ஸோ அதனால் ரிஷப்பை வந்து நடுவில் படுக்க வச்சுருக்கோம். மடியில் படுக்க வச்சோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டு ரிஷப் வந்து நடுவில் படுத்துருக்கான். அந்த கார்னரில் வந்து ரிஷப்போட அப்பா வந்து உட்காருவாங்க. கிளைமேட் வந்து ரொம்ப கூலாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஜாலியாக ட்ராவல் பண்ணோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வந்து ஹோட்டலில் பொங்கல் சாப்பிட்டேன். ரிஷப் அப்பா வந்து பூரி சாப்பிட்டாங்க. அவருக்கு வந்து பூரினா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பஸ்ஸில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பின்னாடி ஒரு பாப்பா வந்து என்னை பார்த்துட்ருக்கா பாருங்க.
இந்த ஹேண்ட்பேக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. நான் குட்டையாக இருக்கேன், ஹேண்ட்பேக் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. பட் நல்லாயிருக்கு. எவ்வளோ திங்ஸ் வேணாலும் உள்ளே போட்டுக்கலாம். மிஸ்ஸை போட்டு டைப்பர்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள்.
ரிஷப் டேடி வந்து தண்ணி கொண்டு வர போனாங்க. ஸோ தண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் ரிஷப் வந்து தூக்க சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஸோ தூக்கிட்டு ஒரே கொஞ்சல் தான் ரெண்டு பேர்த்துக்கும். எப்படி சிரிக்கிறான் பாருங்க. ரிஷப் வந்து மார்னிங் டூ டைம் தூங்குவான். ஸோ பஸ்ஸில் வந்து நல்லா ஜாலியாக தூங்கிட்டு வந்தான். பஸ்ஸில் வந்து எப்பயுமே தொந்தரவு பண்ண மாட்டான், நல்லா ஜாலியாக வருவான்.
ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு கிளம்பிடுச்சு. இந்த பஸ் வந்து நைன் தேர்ட்டிக்கு வந்து இங்கே ரீச் ஆகிருக்கும். இது வந்து டைரெக்டாக ராம்நாடு போகிற பஸ்ஸு. ஆனால் நாங்கள் சாயல்குடியில் இறங்கிக்குவோம்.
ரிஷப்க்கு வந்து பால் குடிச்சிட்டே வந்து தூக்கம் வராது. அவங்க அப்பா தூக்குனா தான் தூக்கம் வரும் அவனுக்கு. ஸோ அதனால் வந்து எப்பயுமே தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி வந்து அவங்க அப்பாவை தான் தேடுவான். ஸோ அவங்க அப்பா நல்லா ஜாலியாக தூங்க வச்சுட்டாங்க. ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் நல்லா ஜாலியாக தூங்கினான்.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் தூத்துக்குடி போகிற ரோடு. இது வந்து ராம்நாட் போகிற ரோடு. ஸோ இந்த சைடு வந்து இந்த சைடு இப்போ பஸ் வந்த சைடு வந்து எங்கள் ஊர்.
ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ பிரியாணி வாங்கிட்டு வந்தாங்க. பிரியாணி வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னா ரிஷப் வந்து ஒரே அழுக. இந்த குழந்தைங்களாம் ஏன் சாப்பிடும்போது வந்து அழுவாங்கன்னு தெரியல. பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரிஷப்போட அப்பா வந்து அவ்வளோக்கா பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.